இனிமே தான் வரணும்.
உறவுகளுக்கு அன்பான கனிவான ஒரு வேண்டுகோள். தூய்மை பணியாளர்களை நம்மளுக்கு அரசாங்கம் நியமித்திருக்குது.
எடுக்கிறேன் எடுக்கிறேம்மா.
தூய்மையாக இருக்கணும்னு நாம்பளும் விரும்புகிறோம். அதே நேரத்தில் நம்ம வீட்டில் இருக்கிற கழிவுகளை வண்டி வர நேரத்தில் கொண்டு போய் அந்த பாக்ஸில் போடாமல் கண்ட இடத்துல வீசி எறிகிறதுனால துர்நாற்றமும் ரொம்ப உடலுக்கு கேடான விஷயங்களும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் உபயோகப்படுத்துகிற மாதவிடான பெண்கள் அப்படியே அந்த யூஸ் பண்ணுற பொருளை எடுத்துன்னு வந்து குப்பையில் போடுறாங்க. நம்மள மாதிரி அவங்களும் மனுஷால் தான்.
ஐயோ, இந்த நாத்தத்தை மோந்து மோந்து என்ன வியாதி வரப்போதோ தெரியலையே.
அவங்களுக்கும் ஒரு முக்கியத்துவம் தந்து நம்மளுக்காக உழைக்கிற அவங்கள கொஞ்சம் நம்மளா மனிதராக மதித்து நம்ம நடந்துக்கிறது நல்ல விஷயம். ரெண்டாவது வந்து குப்பையை வந்து கண்ட இடத்துல ரோட்டு ஓரத்தில் போடுறது ரொம்ப அசிங்கமான விஷயம். அது வீடை எவ்வளோ நீங்கள் சுத்தமாக வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதே மாதிரி நம்ம நடமாடுற இடத்தையும் சுத்தமாக வைக்கணும்னு நினைங்க.